திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம். அருள் தரும் தேவகிரி அம்மையுடனமர் பிரசன்ன நஞ்சுண்டேஸ்வர சுவாமி திருவடிகள் போற்றி. அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் திருவடிகள் போற்றி. நால்வர் பெருமக்கள் திருவடிகள் போற்றி. நானாசிரியர் பெருமக்கள் திருவடிகள் போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் உணர்த்திய சிவ நெய் என்ற தலைப்பில் இன்று பதினோராவது பாடலாக திருமந்திரத்திலிருந்து சிந்திக்கிறோம். இன்று இருபத்தி நால் நான்காவது நாட்கள். உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சியாக இருக்கிறது. சுவாமி திருமந்திரத்தில் தொடர்ச்சியாக சுவாமியுடைய பெருமைகளை பற்றி பேசி வருகிறார். பதினோரு பதினோராவது பாடல் சுவாமி அவர் அவர் அவருடைய கூறுவதை நாம் தற்போது கேட்போம். அயிலும் புடையும் ஆதியே நோக்கில் இயலும் பெருந்தெய்வம் யாதுமொன்று இல்லை, முயலும் முயலில் முடியுமற்ற முடியுமற்றவாங்கே பெய் பெயிலும் மலை முகில் பேர்நந்தி தானே. சுவாமி எப்படிப்பட்டவர், அவருடைய பெருமைகளை வந்து இதில் குறிப்பிடுறாரு. சுவாமி அயலும் புடையும் எம் ஆதியே நோக்கில், தூரத்திலும் பக்கத்திலும் எமக்கு முன்னோ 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 நின்று இறைவனது பெருமைகளை எண்ணி பார்க்கும் பொழுது மிக வியப்பாக இருக்கிறது. சுவாமி எப்பொழுதும் நம்ம கூட இருக்கிறாரு, முன்னுக்கும் இருக்கிறாரு, பின்னாடி இருக்கிறாரு. அவர் எப்பொழுதும் நம்மளோட திருவருள் புரிகிறாரு. அப்படிப்பட்ட சுவாமியை நாம் உணர்ந்து வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னு சுவாமி சொல்றாரு. பெருந்தெய்வம் யாதும் இந்த உலகத்துல இருக்குதா, இப்படிப்பட்ட பெருந்தெய்வம் இந்த உலகத்துல இருக்குதான்னு சாமி சொல்றாரு. அப்படிப்பட்ட தெய்வம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சுவாமி சொல்ற சொல்றாரு. முயலும் முயலில் முடியும், முயற்சியும் முயற்சியின் பயனும் மலை முகில். சுவாமி மேக மேகமாக இருந்து மழை பொழிகிறாரு, அவர் திருவருள் புரிகிறாரு. இந்த உயிர்கள் வந்து இறைவன் திருவடியை பெறுவதற்கு அவர் அவர் கருணையாக இருக்கிறாரு அப்படின்னு சுவாமி சொல்றாரு. சுவாமி சிவபெருமான் தவத்தால் தவத்தின் பயனாக உயிர்கள் உயிர்களுக்கு அருள் புரிகிறார். சிவபெருமான் நாம் தவம் இருந்தா உயிர் நம்ம இந்த உயிருக்கு அவர் அருள் புரிகிறார். சுவாமி எப்படி தவம் இருப்பது? தினசரி திருக்கோயிலுக்கு வரணும், தினசரி திருமுறைகளை பாடி வர வேண்டும், திர தினசரி அடியார் பெருமக்களை வணங்கி வர வேண்டும், நமது குருமார்களை குருமார்களையும் வணங்கி வர வேண்டும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நானாசிரியர்கள் வகுப்பெடுக்கும் நானாசிரியர்களையும் நாம் குருநாதராக நினைத்து வழிபாடு செய்து வர வேண்டும்.
இப்படி நாம் தவம் செய்து கொண்டு வந்தால் அதே மாதிரி திருக்கோயில்களில் சிவபூஜை, நமது எடப்பாடி நஞ்சுண்டேஸ்வரர் திருக்கோயில் உச்சகால பூஜையில் நடைபெறுகின்ற அபிஷேகங்களை நாம் கண்ணாரை பார்த்து அவருக்கு மனதாலே நாம் பூஜை செய்து தவம் இருக்க வேண்டும். அப்படி தவம் இருந்தால் சுவாமி இந்த ஆன்மாவுக்கு இறைவன் திருவுருளை பெறுவதற்கு நமக்கு திருவுருள் புரிகிறார். சுவாமி எப்பொழுதும் நம்ம கூட இருக்கிறாரு. அப்படிப்பட்ட சுவாமியை நம்ம வணங்கி வர வேண்டும் அப்படின்னு இதில் திருமூலர் சொல்றாரு. நமது இறைவன் நம்மை விட்டு எப்பொழுதும் பிரிவதில்லை. ஒரு காந்தம் இருக்குது, அந்த காந்தத்தை ஒரு இரும்பு துண்டு பிடிச்சி பிடிச்சிக்குது. அந்த அந்த காந்தத்தின் தன்மை அந்த இரும்பு து அந்த இரும்பு துண்டுக்கும் போய் சேரும். அந்த இரும்பு துண்டு ஒரு பின்னூக்கு பிடிச்சிருக்கும். அது மாதிரி நாம் அடியார் பெருமக்கள் இறைவனை தினசரி ஆலயத்தில் வழிபாடு பெரு வழிபாடு செய்கின்ற பொழுது நமக்கு இறையாற்றல் கிடைக்கிறது. நம்மை சார்ந்த இந்த உலகாய மக்களுக்கும் அந்த ஆற்றல், அவங்களும் நம்மளிடம் தொடர்பு வைத்து கொண்டிருந்தால் அவர்களுக்கும் இந்த ஆற்றல் போகும். அடியார் பெருமக்கள் எங்கே பார்த்தாலும் பொதுமக்கள் வணங்க வேண்டும். அடியார் பெருமக்கள் தொடர்பு உங்களுக்கு கிடைத்தால் உங்கள் வாழ்நாளில் உங்களுக்கு துன்பம் இல்லை. அவர்கள் நல்வழிப்படுத்துவார்கள். அடியார் பெருமக்கள் திருக்கூட்டத்தில் இருக்கும் பொழுதுதான் அவர்கள் உங்களுக்கு குருநாதர்களை காட்டுவார்கள். குருநாதர்களை தினசரி வழிபாடு செய்து வரும் பொழுதுதான் சிவபெருமானை காட்டுவார்கள். நாம் எப்பொழுதும் திருக்கூட்டத்தின் அடியார் திருக்கூட்டத்துடன் இருக்க வேண்டும். எப்பொழுதும் அன்பர்களுடைய அந்த சிவ செய்திகளை கேட்டு நாம் எப்பொழுதும் இருக்க வேண்டும். அன்பர்கள்தான் குருநாதரைக்கு வழிகாட்டுவார்கள். குருநாதர் நமக்கு சிவத்துக்கு வழிகாட்டுவார். எப்படி ஒரு காந்தம் இரும்பை பிடித்துக் கொள்கிறது, அந்த இரும்புக்கும் காந்தத்தின் தன்மை வந்துடும். அந்த தன்மை இன்னொரு ஒரு பின்னூக்கு ஒரு சின்ன ஊசிகளை அந்த இரும்பும் அந்த காந்தம் இல்லாமலே அந்த இரும்புக்கு இருக்கின்ற காந்த சக்தியினாலே மற்ற இரும்பு துகள்களையும் அது பிடித்து கொள்ளும். அதுபோல நம் அடியார்களை பிடித்து கொண்டால் குருநாதரை பிடித்து விடலாம். குருநாதரை பிடித்து விட்டால் நாம் இறைவனை பிடித்து விடலாம். எப்பொழுதும் நம் அடியார் பெருமக்களை நாம் வணங்கி வர வேண்டும். தினசரி நம் அடியார் பெருமக்களிடத்திலே சுவாமி நீக்கமற இருக்கிறார்.
அவர் அந்த நம் நம்ம நமக்கு வினைக்கு தக்கவாறு நமக்கு அடியார் பெருமக்களை நம் முன் காட்டுவார். நம்மளுடைய வினைக்கு தக்கவாறு அடியார் பெருமக்கள் தான் உங்களுக்கு முதலில் தரிசனம் கிடைக்கும். அடியார் பெருமக்களின் திருவருள் கருணையினால் உங்களுக்கு நல்ல குருநாதர் அமைவார். நல்ல குருநாதர் அமைந்து விட்டால் உங்களுக்கு சிவம் உங்களிடத்தில் அவர் வந்து உங்களுடைய தவ பயனாக அவர் வந்து உங்களுக்கு அருளாசி புரிகிறார். உங்களை சிவபெருமான் ஏற்றுக்கொள்ளுகிறார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எப்பொழுதும் நாம் ஒரு ஒன்றுடன் ஒன்றாக இருக்க வேண்டும். எப்பொழுதும் திருவேடங்களுக்கும் அடியார் பெருமக்களுக்கும் உத்ராஜம் திருநீருக்கும் எப்பொழுதும் நாம் மதிப்பளித்து கொண்டே வர வேண்டும். தினசரி கோயிலுக்கு வர வேண்டும். தினசரி திருமுறைகளை பாடி வர வேண்டும். தினசரி அடியார் பெருமக்களை வணங்கி வர வேண்டும். அவர்கள் வணங்குவார்களா? அப்படி அவர்கள் அடியார் பெருமக்கள் அவர் வணங்கட்டும், நாம் பிறகு வணங் வணங்கலாம் என்று நினைக்கக்கூடாது. நீங்கள் திருநீரும் உத்ராஜம் பார்த்த உடனே நீங்கள் வணங்கிவிட வேண்டும். அவர் வணங்கட்டும், நாம் வணங்கலாம் அப்படிங்கிற எண்ணங்களுக்கு நாம் இடம் கொடுக்கக்கூடாது. திருநீரு உத்ராஜம் பார்த்த உடனே மனதாலையும் செயலாலையும் நாம் வணங்கிவிட வேண்டும். நாம் எப்பொழுதும் யாரை பற்றியும் கவலைப்படக்கூடாது. நாம் ஒழுக்க நெறியில் சிவபெருமான் நமக்கு கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. நாம் ஒழுக்கத்தை சரிவர கடைபிடித்து வந்தால் இறைவன் நமக்கு அருள் புரிகிறார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் எப்பொழுதும் சிவபெருமானை நினைத்து கொண்டு தவமாக இருக்க வேண்டும். நீங்கள் முயற்சி செய்தால் முயற்சிக்கு பய பயனாக சுவாமி வருகிறார். அந்த ஆன்மா ஒரு முயற்சி ஒரு அடி எடுத்து வச்சா சுவாமி பத்து அடி எடுத்து வச்சு உங்களுக்கு அருள் புரிகிறார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் எப்பொழுதும் இறைவனை நினைத்து கொண்டிருக்க வேண்டும். திருமுறை திருமுறைகளை பாட வேண்டும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த பாடலில் சந்திப்போம். சிவா திருச்சிற்றம்பலம்.